வணக்கம் அன்பு நண்பர்களே. விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த விஜயதரணி அவர்கள் பாஜகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். இணைத்துக் கொண்ட கையோடு அவர் தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியும் ராஜினாமா செய்திருந்தார். அவருடைய ராஜினாமா கடிதத்தையும் சபாநாயகர் ஏத்துக்கிட்டார். இப்படியான காலகட்டத்துல விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி ஒரு இடைத்தேர்தலை எதிர்நோக்கி காத்திருக்கு. பொதுவா ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஏதாவது ஒரு வகையில ஒரு தனிச்சிறப்பு இருக்கும். அந்த வகையில தமிழகத்தோட மற்ற எந்த தொகுதிகளுக்கும் இல்லாத ஒரு ஸ்பெஷலான ஒரு மூமெண்ட், அதாவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு தன்மை விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு இருக்கு. அது விளவங்கோடுக்கு மட்டுமல்ல, அதை ஒட்டி இருக்கக்கூடிய கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதிக்கும் இருக்கு. இருந்தாலும் விஜயதரணி அவர்கள் ராஜினாமா செய்திருக்கிறதுனால இந்த விளவங்கோடு தொகுதிக்கு இடைத்தேர்தல் சந்திக்க இருக்கக்கூடிய நேரத்துல தமிழ்நாட்டுல மற்ற தொகுதிகள்ல இருந்தெல்லாம் முற்றா வேறுபட்ட ஒரு கலாச்சாரம் கொண்டது விளவங்கோடு தொகுதி. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். கன்னியாகுமரி மாவட்டத்துல மொத்தம் இருக்கக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள்ல ஒன்றுதான் விளவங்கோடு. இந்த விளவங்கோடு தொகுதியை பொறுத்தவரை அதனுடைய நில அமைப்பு எப்படி இருக்குன்னா, தமிழகத்தையும் கேரளத்தையும் ஒட்டிய பகுதி. அதாவது இந்த விளவங்கோடு தொகுதியை தாண்டிட்டீங்கன்னா அப்படியே கேரளாக்குள்ள போயிடலாம். சோ இந்த இந்த தொகுதிக்குள்ள பாத்தீங்கன்னா தமிழும் மலையாளமும் இரண்டரை கலந்த ஒரு பிரதேசம் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். தமிழ் எந்த அளவுக்கு பேசுறாங்களோ அதற்குனே அங்க மலையாளம் பேசக்கூடிய மக்களும் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அங்க தேர்தல்ல சுவர் விளம்பரங்கள்ல கூட தமிழ்லையும் எழுதியிருப்பாங்க, மலையாளத்திலையும் எழுதியிருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா சில சாலைகள்ல ஒரு பக்கம் கேரளாவுக்கு சொந்தமானதா இருக்கும், எதிர்புறத்துல நம்ம தமிழ்நாட்டுக்கு சொந்தமானதா இருக்கும். ஒரு பக்கத்துல லாட்டரி கடைகளா இருக்கும், இன்னொரு பக்கத்துல தமிழ்நாட்டுக்கு உட்பட்டு அதை வேடிக்கை பார்க்கக்கூடிய கூட்டமா இருக்கும். சோ அந்த மாதிரியான ஒரு நில அமைப்பு கொண்டதா விளவங்கோடு தொகுதி. அதனால கேரள சாயல்ல இங்கேயுமே வந்து கேரளால திராவிட கட்சிகள் எதுவும் கிடையாது. தமிழ்நாட்டுல இருக்கிறத போல மாநில கட்சிகள் பெரிய அளவுல அங்க ஆதிக்கம் செலுத்தக்கூடிய கட்சிகள்னும் எதுவும் கிடையாது. அதே போலவே அந்த தாக்கம் அந்த விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்குள்ள, ஏன்னா கேரளத்தை ஒட்டி இருக்கக்கூடிய தொகுதிங்கிறதுனால அதனுடைய தாக்கம் அப்படியே அந்த விளவங்கோடு தொகுதிக்குள்ளேயும் இருக்கு. அதனாலதான் அங்க இரண்டு கட்சிகள் வலுவா இருக்கு. ஒன்று காங்கிரஸ் கட்சி, இன்னொன்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. கேரளால எப்படி இருக்கோ அதே போன்று அதற்கு இணையாக இப்ப இந்த தொகுதிக்குள்ள சுடர்விட்டு வளர்ந்து இருக்கக்கூடிய இன்னொரு கட்சி பாத்தீங்கன்னா பாஜக கட்சி. கடந்த சில தேர்தல்களா, கடந்த மூன்று தேர்தல்களாகவே நம்ம பார்த்தோம்னா பாஜக இங்கு வலுவான ஒரு வாக்கு சதவீதத்தை காட்டிக்கிட்டே தான் வர்றாங்க. சரி, இந்த விளவங்கோடு தொகுதியில திமுக அதிமுகவுடைய நிலைமை என்ன அப்படின்னு கேட்டா, தனித்தனியா நிக்கிறப்ப அவங்க டெபாசிட் கூட வாங்கினது இல்லை அப்படிங்கிறதுதான் இந்த தொகுதியில திமுக அதிமுகவினுடைய பலமா இருக்கு. என்னங்க சொல்றீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சி கட்டில வந்த நாள்ல இருந்து இன்றைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையும் திமுகவும் அதிமுகவும் இங்க ஜெயிச்சதே இல்லையான்னா, விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் இதுவரை திராவிட கட்சிகளான திமுகவோ அதிமுகவோ மற்றும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இதர கட்சிகளோ ஜெயிச்சதே கிடையாது. இங்க வந்து முழுக்க முழுக்க தேசிய கட்சிகள் தான் ஜெயிச்சிருக்காங்க. முதன் முதல்ல மட்டும் இந்த தொகுதி ஆரம்பிக்கப்பட்ட புது இதுல மட்டும் பிராந்திய கட்சியா அன்றைக்கு இருந்த திருவிதாங்கூர் தமிழ்நாடு காங்கிரஸ் அந்த கட்சி இரண்டு முறை ஜெயிச்சிருந்தாங்க. தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல அலெக்சாண்டர் சைமனும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல வில்லியமும் ஜெயிச்சிருந்தாங்க. அது எப்படி ஜெயிக்க முடிஞ்சுன்னா, அந்த நேரத்துல குமரி மாவட்டத்திலிருந்து பிரிந்து தமிழ்நாடு உருவாக வேண்டும் அப்படிங்கக்கூடிய கோரிக்கையோட தேர்தலை சந்திச்ச கட்சி அந்த கட்சி. திருவிதாங்கூர் தமிழ்நாடு காங்கிரஸ் வந்து முழுக்க திருவிதாங்கூர் பகுதிகளில் அன்றைக்கு திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்குள்ள இருந்த பகுதிகளுடைய பிரச்சனைகளை மையப்படுத்தி இயங்கின கட்சி. அதனால அந்த கட்சி இரண்டு முறை அங்க ஜெயிச்சிருக்கு. அதை தாண்டி பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி இந்த தொகுதியில இதுவரை நடந்த பதினேழு பொது தேர்தல்கள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தல் வரை இதுவரை நடந்த பதினேழு தேர்தல்கள்ல திருவிதாங்கூர் தமிழ்நாடு காங்கிரஸ் இரண்டு முறையும் காங்கிரஸ் கட்சி பத்து முறையும் ஜெயிச்சிருக்காங்க. அதுல மூன்று முறை ஹாட்ரிக் வெற்றி விஜயதரணிக்கு கிடைச்சிருந்துச்சு. அது மட்டும் இல்லாம மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இங்க வந்து ஐந்து முறை ஜெயிச்சிருந்திருக்காங்க. ஐந்து முறை ஜெயித்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இங்க வலுவா இருக்கு. அதே நேரத்துல காங்கிரசும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இப்ப ஒரே கூட்டணிக்குள்ள இருக்கிறதுனால தொடர்ந்து காங்கிரசுக்கு இந்த தொகுதியை விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து மார்க்சிஸ்ட் ஒரு வகையில் பலவீனப்பட்டு நிற்கிறது அப்படிங்கிறத தான் நான் ஒரு ஊடகவியலாளனா பாக்குறேன். அது மட்டும் இல்லாம இந்த தொகுதியில பாஜகவும், ஏன்னா இப்ப காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் என்று இருந்த இரட்டை துருவம் இருவரும் ஒரே கூட்டணிக்குள்ள இருக்கிறதுனால காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் சேர்ந்தே பயணிக்கிறதுனால இந்த இயக்கங்களை பிடிக்காதவர்கள் பாஜக பக்கம் பெரும்பாலும் போய் நிக்கிறவங்களும் இருக்காங்க. சோ பாஜக இந்த தொகுதியில இப்ப இரண்டாவது இடம் அப்படிங்கிறது தான் பிடிச்சிருக்காங்க. அது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டை விட வளர்ந்திருக்காங்க. அதுக்கு எப்படி உதாரணம்னா கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் சமயத்துல மக்கள் நல கூட்டணியின் சார்பில் போட்டியிட்டாங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட். அந்த நேரத்துல இரண்டாவது இடத்துக்கு வந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி வந்திருந்துச்சு. ஆனால் காங்கிரசும் கம்யூனிஸ்டும் ஒரே கூட்டணிக்குள்ள இருக்கிறதுனால இந்த தொகுதியில காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளர் அப்படிங்கிறவரோ அல்லது மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளர்ங்கிறவங்களோ ஒரு அசுர பலத்தோடு இருக்கக்கூடிய ஒரு தோற்றத்தையும் பார்க்க முடிகிறது. சோ இந்த விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியினுடைய தனித்தன்மை என்று நாம் குறிப்பிட வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தமிழ்நாட்டுல திராவிட இயக்கங்கள் கால்பதித்து ஆட்சி கட்டிலுக்கே வந்துட்டாங்க. அன்றிலிருந்து இன்று வரை டெபாசிட் வாங்குவதற்கே திராவிட கட்சிகள் தள்ளாடக்கூடிய தொகுதிகளில் ஒன்றாக இருக்கிறதா விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி. தேசிய பார்வை கொண்ட மக்களாக இன்றைக்கும் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், பாஜக என்கிற மூன்று துருவ அரசியலுக்குள்ளாக இருக்கக்கூடிய மக்களாகத்தான் விளவங்கோடு தொகுதி மக்களை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அந்த வகையில் தமிழகத்தில் ஒரு தனித்துவமான தொகுதிகளில் ஒன்றாக இருப்பது விளவங்கோடு என்று சொன்னால் மிகையாகாது. அப்படிப்பட்ட அந்த தொகுதியில்தான் இருந்த விஜயதரணி ராஜினாமா செய்திருக்கிறார். பார்க்கலாம், திராவிட கட்சிகள் இந்த முறை சீட்டை கேட்க போறாங்களா அல்லது வழக்கம் போல் காங்கிரஸ் கட்சியில் யார் களம் காண போகிறார் என்பதையும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பாஜக எப்படி பதிலடி கொடுக்க போகிறது என்பதையும் காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.